வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை தாறுமாறாம் தடாலடியாக உயர்ந்துட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 271 ரூபாய் 10 பைசாவும், 10 கிராம் 2711, ஒரு கிலோ 2,71,100 காணப்படுற இந்த வாரத்தில் இதுவரை ஒரு கிராமுக்கு 14 ரூபாய் 10 பைசாவும், கிலோவுக்கு 14,100 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. 24K தங்கம் ஒரு கிராம் 13,998ஆம், அரை பவுன் 54,992ஆம், சவரன் விலை 1,11,984 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு 2016 வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 1008 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற அதே வேளை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 12,831ஆம், சவரன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,02,648ஆம். இதே வேளையில் அரை பவுனோட விலை 51,324 காணப்படுற வேலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வாரத்தில் இதுவரை அரை பவுனுக்கு 924, சவரனுக்கு 1848 ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்போ 2800லேருந்து 3200 வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.